வாழ்வோரின் தேவனே, மரித்தோரின் மீட்பரே, கல்லறை திருவிழாவில் கரை சேர்க்கவாருமே. கல்லறை திருவிழாவில் கரை சேர்க்கவாருமே.
நித்திய அமைதி தாரும், உன்னத வாழ்வை தாரும், அவமதி போக்கும் பரிசுத்தமாக்கும் உம் திருவடி சரணம். அவமதி போக்கும் பரிசுத்தமாக்கும் உம் திருவடி சரணம்.
சாவே உன் வெற்றி எங்கே? சாவே உன் கொடுக்கு எங்கே? சாவை நீர் நிலை வாழ்வாய் மாற்றினீர். சாவே உன் வெற்றி எங்கே? சாவே உன் கொடுக்கு எங்கே? சாவை நீர் நிலை வாழ்வாய் மாற்றினீர். பிரிந்த எம் சகோதரர் பாவத்தலை அறுத்துமே பரமனின் பாதம் சேர்த்திட வேண்டும். பரமனின் பாதம் சேர்த்திட வேண்டும்.
நித்திய அமைதி தாரும், உன்னத வாழ்வை தாரும், அவமதி போக்கும் பரிசுத்தமாக்கும் உம் திருவடி சரணம். அவமதி போக்கும் பரிசுத்தமாக்கும் உம் திருவடி சரணம்.
இறந்தோரின் கல்லறை தன்னில் அடக்கம் செய்த ஆன்மா மீது தேவரிர் இப்போது இறங்குமே. இறந்தோரின் கல்லறை தன்னில் அடக்கம் செய்த ஆன்மா மீது தேவரிர் இப்போது இறங்குமே. உத்தரிக்கும் ஆன்மாக்கள் ஈடேற்றம் அடைந்துமே நித்திய வாழ்வதில் சேர்ந்திட வேண்டும். நித்திய வாழ்வதில் சேர்ந்திட வேண்டும்.
நித்திய அமைதி தாரும், உன்னத வாழ்வை தாரும், அவமதி போக்கும் பரிசுத்தமாக்கும் உம் திருவடி சரணம். அவமதி போக்கும் பரிசுத்தமாக்கும் உம் திருவடி சரணம்.
நவம்பர் மாதம் ஆறாம் தேதி, பொது காலத்தின் முப்பத்தி ஒன்றாம் வாரம், வியாழக்கிழமை. முதல் வாசகம்.
புனித சின்னப்பர் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் பதினான்கு, இறைவசனங்கள் ஏழு முதல் பனிரெண்டு முடிய. சகோதரர் சகோதரிகளே, நம்மிடையே எவரும் தமக்கென்று வாழ்வதில்லை, தமக்கென்று இறப்பதும் இல்லை. வாழ்ந்தாலும் நாம் ஆண்டவருக்கென்றே வாழ்கிறோம், இறந்தாலும் ஆண்டவருக்கென்றே இறக்கிறோம். ஆகவே வாழ்ந்தாலும் இறந்தாலும் நாம் ஆண்டவருக்கே உரியவர்களாயிருக்கிறோம். ஏனெனில் இறந்தோர் மீதும் வாழ்வோர் மீதும் ஆட்சி செலுத்தவே கிறிஸ்து இறந்தும் வாழ்கிறார். அப்படி இருக்க நீங்கள் ஏன் உங்கள் சகோதரர் சகோதரிகளிடம் குற்றம் காண்கிறீர்கள்? ஏன் அவர்களை இழிவாக கருதுகிறீர்கள்? நாம் அனைவருமே கடவுளின் நடுவர் இருக்கை முன் நிறுத்தப்படுவோம் அல்லவா? ஏனெனில் ஆண்டவர் சொல்கிறார், நான் என்மேல் ஆணையிட்டுள்ளேன், முழங்கால் அனைத்தும் எனக்கு முன் மண்டியிடும், நாவு அனைத்தும் என்னை போற்றும் என்று மறைநூலில் எழுதியுள்ளது அன்றோ? ஆகவே நம்முள் ஒவ்வொருவரும் தம்மை குறித்தே கடவுளுக்கு கணக்கு கொடுப்பர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் பதினைந்து, இறை வார்த்தைகள் ஒன்று தொடங்கி பத்து முடிய. அக்காலத்தில் வரி தண்டுவோர் பாவிகள் யாவரும் இயேசு சொல்வதை கேட்க அவரிடம் நெருங்கி வந்தனர். பரிசேயரும் மறைநூல் அறிஞரும், இவர் பாவிகளை வரவேற்று அவர்களோடு உணவருந்துகிறாரே என்று முணுமுணுத்தனர். அப்போது அவர் அவர்களுக்கு இந்த உவமையை சொன்னார். உங்களுள் ஒருவரிடம் இருக்கும் நூறு ஆடுகளுள் ஒன்று காணாமற் போனால் அவர் தொன்னூற்றொன்பது ஆடுகளையும் பாலை நிலத்தில் விட்டுவிட்டு காணாமற் போனதை கண்டுபிடிக்கும் வரை தேடி செல்ல மாட்டாரா? கண்டுபிடித்ததும் அவர் அதை மகிழ்ச்சியோடு தம் தோள் மேல் போட்டுக்கொள்வார். வீட்டுக்கு வந்து நண்பர்களையும் அண்டை வீட்டாரையும் அழைத்து, என்னோடு மகிழுங்கள், ஏனெனில் காணாமற் போன என் ஆட்டை கண்டுபிடித்து விட்டேன் என்பார். அதுபோலவே மனமாற தேவையில்லா தொன்னூற்றொன்பது நேர்மையாளர்களை குறித்து உண்டாகும் மகிழ்ச்சியை விட மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து விண்ணுலகில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாகும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
பெண் ஒருவரிடம் இருந்த பத்து திராக்மாக்களுள் ஒன்று காணாமற் போய்விட்டால் அவர் எண்ணெய் விளக்கை ஏற்றி வீட்டை பெருக்கி அதை கண்டுபிடிக்கும் வரை கவனமாய் தேடுவதில்லையா? கண்டுபிடித்ததும் அவர் தோழியரையும் அண்டை வீட்டாரையும் அழைத்து, என்னோடு மகிழுங்கள், ஏனெனில் காணாமற் போன திராக்மாவை கண்டுபிடித்து விட்டேன் என்பார். அவ்வாறே மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து கடவுளின் தூதரிடையே மகிழ்ச்சி உண்டாகும் என உங்களுக்கு சொல்கிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமானவர்களே, மனிதர்கள் யாருக்காக வாழ்கிறார்கள் என்பதனுடைய அடிப்படையில் அவர்களை மூன்று வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று, தமக்காக வாழ்பவர்கள். இரண்டு, பிறருக்காக வாழ்பவர்கள். மூன்று, கடவுளுக்காக வாழ்பவர்கள். தமக்காக வாழ்பவர்கள் தங்களை மையப்படுத்திய எல்லாவற்றையும் பார்ப்பார்கள். தனது நலன், தனது வாழ்வு, தனது சுகம் என்ற குறுகிய எல்லைகளை தாண்டி இவர்களால் சிந்திக்க முடியாது. இவர்கள் எங்கு சென்றாலும் எதை பார்த்தாலும் தங்களை தவிர வேறு எதையும் பார்ப்பதில்லை. பிறருக்காக வாழ்பவர்கள் என்பவர்கள் ஒருபடி மேலே போய் தங்களை சுற்றியுள்ள மனிதர்களுக்கு எது நலம் பயக்குமோ அதை செய்வார்கள். மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்தி அதில் தங்களது மகிழ்ச்சி அனுபவிப்பார்கள். இது நல்லது என்றாலும் இதில் ஒரு சிக்கல் உண்டு. நாம் யாருக்கு உதவி செய்கின்றோமோ அவர்கள் நம் விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்ப செயல்பட வேண்டும் என்ற எண்ணம் காலப்போக்கில் நமக்குள் ஏற்பட ஆரம்பிக்கிறது. நமது விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்ப மற்றவர்கள் நடந்து கொண்டால் பெருமை என்னும் வானத்தில் மிதக்கின்றோம். அவ்வாறு நடக்காத பொழுது ஏமாற்றம் என்ற பாதாளத்தில் உழல ஆரம்பிக்கின்றோம். இரண்டுமே பிரச்சனைகள்தான். மேற்கூறிய இரண்டு நிலைகளையும் விட மேலான நிலை ஒன்று உண்டு. இதுவே கடவுளுக்காக வாழ்வது. முதல் வாசகத்தில் புனித பவுல் ஆண்டவருக்காக வாழ்தல் என்பது குறித்து பேசுகின்றார். வாழ்ந்தாலும் நாம் ஆண்டவருக்கென்றே வாழ்கின்றோம், இறந்தாலும் ஆண்டவருக்கு என்றே இறக்கின்றோம். ஆகவே வாழ்ந்தாலும் இறந்தாலும் நாம் ஆண்டவருக்கே உரியவர்களாக இருக்கிறோம் என்று கூறுகின்றார். ஆண்டவருக்காக வாழ்வது என்றால் என்ன? கடவுள் நம் ஒவ்வொருவரையும் படைத்தவர் என்ற முறையில் நம் ஒவ்வொருவர் குறித்தும் ஓர் எதிர்பார்ப்பு, விருப்பம் வைத்துள்ளார். அந்த விருப்பத்தை தேர்ந்து தெளிந்து அதன்படி வாழ்வதே ஆண்டவருக்காக வாழ்வது என்பது. இதையே இறைமகன் இயேசு கிறிஸ்து இறை விருப்பத்தை நிறைவேற்றுதல் என்று சொல்லியிருக்கின்றார். யோவான் நான்கு முப்பத்தி நான்கு மற்றும் ஆறு முப்பத்தி எட்டு போன்ற வசனங்களில் இது குறித்து நாம் வாசிக்கலாம்.
பொதுவாக நம் வாழ்வின் எல்லா பிரச்சனைகளுக்கும் அடிப்படை காரணம் நமக்காக வாழ்வது, அதாவது நம் விருப்பத்தை மையப்படுத்தி வாழ்வது. சாக்ரடீஸ் தன்னிடம் சீடராக மாற விரும்பும் நபர்களுக்கு ஒரு சிறிய தேர்வு வைப்பாராம். ஒரு மீன் தொட்டியை காண்பித்து அதில் நீ என்ன பார்க்கிறாய் என்று கேட்பாராம். யாரெல்லாம் மீனை பார்க்கிறேன் என்று சொல்கிறார்களோ அவர்கள் சீடராக அவரால் ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள். யாரெல்லாம் நான் எனது உருவத்தை தண்ணீரில் பார்க்கிறேன் என்று சொல்கிறார்களோ அவர்கள் அனைவரும் நிராகரிக்கப்படுவர். தனது சிந்தனைகளாலும் எண்ணங்களாலும் நிரப்பப்பட்டிருக்கும் மனிதரால் ஞானத்தை தேட முடியாது என்று சாக்ரடீஸ் எண்ணியதே இதற்கு காரணம். தன்னை மையப்படுத்தி வாழும் மனிதர் தன்னை சுற்றி வாழும் மனிதர்களை எதிரிகளாக பார்க்கும் நிலைமை தவிர்க்க முடியாததாக மாறிவிடுகிறது. காரணம், தனது எண்ணங்கள் தன் விருப்பங்கள் என்று வாழும் மனிதர் முன் மாற்று எண்ணங்கள் வைக்கப்படுகின்ற பொழுது அவரால் அதை ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. மாற்று எண்ணம் கொண்டவர்களை தனது எதிரிகளாக கருதி குற்றம் காண ஆரம்பிக்கின்றார். இத்தகைய மனநிலை ரோமை கிறிஸ்தவர்களிடம் அதிகம் காணப்பட்டதன் காரணமாகவே, நீங்கள் ஏன் உங்கள் சகோதர சகோதரிகளிடம் குற்றம் காண்கிறீர்கள், ஏன் அவர்களை இழிவாக கருதுகிறீர்கள் என்று பவுல் சாடுகின்றார். இவ்வாறு தன்னை மையப்படுத்தி வாழ்வதற்கு மாற்றாகத்தான் ஆண்டவரை மையப்படுத்தி ஆண்டவருக்காக வாழுங்கள் என்கிறார் புனித பவுல். அன்புக்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியில் நாம் மனமாற்றம் குறித்து வாசிக்கிறோம். மனமாற்றம் என்பதே தன்னை மையப்படுத்தி தனக்காக வாழும் நிலையிலிருந்து கடவுளை மையப்படுத்தி கடவுளுக்காக வாழ முயல்வதாகும். நான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற நிலையிலிருந்து கடவுள் விரும்புவது போல எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற நிலையை நோக்கி பயணிப்பதாகும். மன்றாடுவோமாக. இறைவா, நான் விரும்புவது என் குடும்பத்தில் நடக்க வேண்டும் என்று எண்ணுவதை விட நீர் விரும்புவது என் குடும்பத்தில் நடக்க வேண்டும் என்று எண்ணுவதே ஒரு நல்ல கிறிஸ்தவருக்கு அழகு என்பதை உணர்ந்து உமது விருப்பத்தை நாள்தோறும் தேர்ந்து தெளிந்து செய்வதற்கான வரத்தை எமக்கு தருவீராக. ஆமேன்.
La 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 la. La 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 la. La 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 la. La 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 la.
என் ஆத்துமமாண்டவரே புகழ்கின்ற வேளை இது. என் ஆயின் அவரினிலே மகிழ்கின்ற வேளை இது. என் ஆத்துமமாண்டவரே புகழ்கின்ற வேளை இது. என் ஆயின் அவரினிலே மகிழ்கின்ற வேளை இது. அன்பின் தேவனவர் தினம் அவர் குரல் கேட்டிடுவே. இரக்கத்தின் கடவுளவர் அவர் இதயத்தில் வாழ்ந்திடுவே. அன்பின் தேவனவர் தினம் அவர் குரல் கேட்டிடுவே. இரக்கத்தின் கடவுளவர் அவர் இதயத்தில் வாழ்ந்திடுவே. அவர் அருகினிலே நான் இருப்பேன், தினம் அவர் வழிதனிலே நான் நடப்பேன். அவர் வழிதனிலே நான் நடப்பேன். என் ஆத்துமமாண்டவரே புகழ்கின்ற வேளை இது. என் ஆயின் அவரினிலே மகிழ்கின்ற வேளை இது. என் ஆத்துமமாண்டவரே புகழ்கின்ற வேளை இது. என் ஆயின் அவரினிலே மகிழ்கின்ற வேளை இது. நீதியின் மன்னரவர் அவர் நிழலினில் வாழ்ந்திடுவே. மகிழ்ச்சியின் நிறைவு அவர் என் மனதினை மீட்டிடுவே. நீதியின் மன்னரவர் அவர் நிழலினில் வாழ்ந்திடுவே. மகிழ்ச்சியின் நிறைவு அவர் என் மனதினை மீட்டிடுவே. அவர் அருகினிலே நான் இருப்பேன், தினம் அவர் வழிதனிலே நான் நடப்பேன். அவர் வழிதனிலே நான் நடப்பேன். என் ஆத்துமமாண்டவரே புகழ்கின்ற வேளை இது, என் ஆயன் அவரினிலே மகிழ்கின்ற வேளை இது. என் ஆத்துமமாண்டவரே புகழ்கின்ற வேளை இது, என் ஆயன் அவரினிலே மகிழ்கின்ற வேளை இது.